யாவரும் ஜெபம். மகா பரிசுத்தம் நிறைந்த எங்கள் பரமபிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். உம்முடைய அன்புக்காக, உம்முடைய சிநேகத்துக்காக, எல்லா கிருபைகளுக்காகவும் ஸ்தோத்திரிக்கிறோம். போனதான நாட்கள், நேரங்கள், நிமிஷங்கள் எல்லாவற்றிலும் நீர் கூட இருந்து பாதுகாத்து காப்பாற்றி வழி நடத்தின அன்புக்காக ஸ்தோத்திரிக்கிறோங்க தாவே ஸ்தோத்திரம். நல்ல தெய்வமே, எவ்வளோ நன்மைகள் கடந்த நாட்களில் நீர் தந்தீர், அதற்காக ஸ்தோத்திரிக்கிறோம். நல்ல பிதாவே, நீர் பாதுகாத்து கொண்டிருக்கிறபடியால் ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் பரலோகத்தின் தெய்வமே, இந்த நாளும் கூட நல்ல பிதாவே இந்த நாளையும் காண செய்து இந்த நாளையும் தந்தீர், அதற்காக ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளிலும் நல்ல தெய்வமே உம்முடைய நன்மைகளை பெற்றுக்கொள்ளும்படியாக உம்முடைய திருச்சமூகத்திலே நீர் கூடி சேர்த்ததான ஒவ்வொரு ஜனங்களுக்காக வேண்டிக் கொள்கிறோம். இந்த நாளும் நீர் தாமே வாக்குப்பண்ணியிருக்கிறதான நன்மைகள் ஆசீர்வாதங்களை உம்முடைய சமூகத்தின் மூலமாக உம்முடைய சாட்சியுடைய பாடுகள் மூலமாக பெற்றுக்கொள்ளத்தக்கதாக இந்த நாளும் நீர் கிருபை செய்யும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். உம்முடைய திருச்சமூகத்திலே நீர் கூடி சேர்த்ததான ஒவ்வொரு ஜனங்களுக்காக வேண்டிக் கொள்கிறோம். ஒவ்வொருடைய நிலைமைகளையும் காண்கிற எங்கள் பரலோகத்தின் தெய்வமே, நீர்தாமே நாளும் ஈவாக தானமாக உம்முடைய பாடுகள் மூலமாக நீர் ஆயத்தப்படுத்தின மகிமையான ஆசீர்வாதங்களை தேடுகிறதான மனுஷ மனுஷ ஜாதிகளுக்கு நேர் வாக்கு பண்ணியிருக்க பிரகாரமாக நீர் நன்மைகளை அருளி செய்கிற நல்ல தேவனாருக்கு அன்புக்காக ஸ்தோத்திரிக்கிறோம். நல்ல பிதாவே, அதற்கு நாளும் நீர் தாமே எழுந்தருளி அடியாளர் சமத்திலே வரும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். நல்ல தெய்வமே, நீர் தாமே ஆவியானவராக அடியாள் மத்தியிலே காணப்பட்டு மகிமையான கிரியை நடப்பிக்கும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். ஜனங்கள் உணர்வடையத்தக்கதாக நீர் கிருபை செய்யும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். ஒவ்வொருவரும் மனம் திரும்பி சொந்தமாக்க வேண்டியதான பெற்றுக்கொள்ள வேண்டியதான நன்மைகளை தேடி ஆயத்தமாகி இந்நாளிலும் கூட உம்முடைய சமூகத்திலே நல்ல தெய்வமே காத்திருந்து இந்த காத்திருப்பு ஆராதனையிலும் தாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டியதான நன்மைகளை விசுவாசத்தின் மூலமாக தேடி சொந்தமாக்கிக் கொள்ள கிருபை செய்தல்லோ. அப்பா பிதாவே, அதற்காக நீர்தாமே ஒவ்வொருவருக்கும் விண்ணப்பத்தின் ஆவியும் வேண்டுதலின் ஆவியும் அதிகமாக கட்டளையிடும்படியாக வேண்டிக் கொள்கிறோங்க தாவே. நல்ல தெய்வமே, நீர்தாமே ஒவ்வொருவருக்கும் நல்ல தெய்வமே பாவத்தை குறித்ததான உணர்வை அளிக்கக்கூடியதான பரிசுத்தாவின் மூலமாக மகிமையான கிரியை நடப்பித்தள்ளும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். ஜனங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டிய நன்மைகளை சொந்தமாய் கொள்ள கிருபை செய்யும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். எங்கள் பிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். வாக்குத்தத்தத்தின்படியான நன்மைகளை நாளும் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக கிருபை செய்தள்ளும்படியாக வேண்டிக் கொள்கிறோங்க தாவே. நல்ல தெய்வமே ஸ்தோத்திரம். ஜனங்களை காணப்படுகிற அவிசுவாசங்கள், சந்தேகங்கள், இருமனங்கள் எல்லாவற்றையும் நீக்கும்படியாக வேண்டிக் கொள்கிறோங்க தாவே. நல்ல தெய்வமே ஸ்தோத்திரிக்கிறோம். இந்நாளிலும் கூட நல்ல தெய்வமே உம்முடைய ஸ்தானமுடைய பாடுகள், சாட்சியுடைய பாடுகள், ஆத்மீய தகப்பனுடைய பாடுகள் மூலமாக இந்த ஆராதனையும் ஆசீர்வதிக்கும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். அன்றைக்குதான ஊர் ஜனங்களையும் பேர் பெற தனித்தனியாக சந்தித்தள்ளும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். நல்ல பிதாவே, சத்துருவை சாத்தான் எந்த ஒரு நஷ்டமும் உண்டு பண்ணிவிடாபடிக்கு நேரே சுற்றிலே கண்மதிலும் கூட்டமே இருக்கும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். ஒன்றுக்குதாவதன பேதையும் தோசையும் துடைத்தப்படுகிற அழுக்க வருகிறதான ஏதமற்ற அடியானோடு கூட இருக்கும்படியாக வேண்டிக் கொள்கிறோங்க தாவே. சகல தடைகளை நீக்கலாம் உம்முடைய திருநாமத்தின் மகிமைக்காக, திருநாம மகிமைக்காக வேண்டிக் கொள்கிறோங்க தாவே. நேர்தாமே ஆராதனை முழு பாகம் நேரே கூட இருந்தாலும் ஒரு பாகத்திலும் நேரே கூட இருந்து நடத்திடலாம். எல்லாவற்றையும் உம்முடைய திரு பாதத்திலே ஒப்பிக்கிறோம். நீர் ஏற்றுக்கொண்டால் அங்கீகரித்தலாம். யாவர் மேலும் கிருபையாரும் இரக்கமாறு அன்பாரும் தயவாரும் மீட்பர் இயேசு நாமத்தில் ஜெபங்கேளும் எங்கள் அன்பு நிறைந்த பரமபிதாவே, ஆமென். லேலிவா ஸ்தோத்திரம்.
லேலிவா ஸ்தோத்திரம். யாவரும் ஆண்டவரை துதிப்போம். ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், இயேசுவே உம்மை துதிக்கிறோம், பிதாவே உம்மை துதிக்கிறோம். லேலிவா ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எபிரேயருக்கு எழுதின நிருபம் பத்தாவது அதிகாரம் கடைசி வசனத்தை வாசிக்கிறேன். எபிரேயருக்கு எழுதின நிருபம் பத்தாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாவது வசனத்தை வாசிக்கிறேன். நாமோ கெட்டு போக பின்வாங்குகிறவர்களாக இராமல் ஆத்துமா ஈடேற விசுவாசிக்கிறவர்களாக இருக்கிறோம். லேலிவா ஸ்தோத்திரம், லேலிவா ஸ்தோத்திரம். இங்கே நான் வாசித்ததான வசனத்தில் என்ன சொல்லப்பட்டது? நாமோ கெட்டு போக பின்வாங்குகிறவர்களாக இராமல் ஆத்துமா ஈடேற விசுவாசிக்கிறவர்களாக இருக்கிறோம். இந்த உலகத்திலே தேவன் ஒவ்வொருவரையும் அவர் எதற்காக அழைத்திருக்கிறார் என்றால், அவருடைய ராஜ்யத்திலே நாம் ஒவ்வொருவரும் பிரவேசிக்கும்படியாக அவர் அழைத்திருக்கிறார். ஆனால் நாம் எவ்விதமாக பிரவேசிக்க முடியும் என்று பார்க்கும்போது விசுவாசத்தின் மூலமாக தான் நாம் பிரவேசிக்க முடியும். சகல ஜனங்களையும் அவருடைய நாமத்தினாலே விசுவாசத்திற்கென்று நம்முடைய தேவன் அழைக்கிறார். நம்முடைய தேவன் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒருவரும் கெட்டு போகக்கூடாது அவிசுவாசத்தினாலே, அல்லது அவிசுவாசம் நிறைக்கப்பட்டு உலகத்தினாலே வஞ்சிக்கப்பட்டு அல்லது பல்வேறு காரணத்தினாலே அவர்கள் பின்வாங்குறவர்களாக காணப்பட்டால் அவருடைய ஆத்மா ஈடேறாது அல்லது ஆத்மா ரட்சிக்கப்பட முடியாது. முடிவிலே நித்திய ஜீவனுக்கு தூரமான அனுபவத்தோடு மாறுவார்கள். ஆகவே நாமோ கெட்டு போக பின்வாங்குறவர்களாக இராமல் அநேகர் கர்த்தருடைய வேதத்திலே நாம் பார்க்கும்போது அநேகர் விசுவாசத்தை விட்டு வழி விலகினதினாலே கெட்டு போனார்கள். அநேக திருஷ்டாந்தங்கள் வேதத்தின் மூலமாக நாம் அறிந்து கொள்ளலாம். இன்னும் நாம் அநேகமாக அந்த உலகத்திலே நாம் அறிந்து கொள்ளலாம். ஆனாலும் ஜனங்கள் விதமாக காணப்படுகிறார்கள். இந்த நாட்களிலும் கூட அநேக ஜனங்கள் விசுவாசத்தை விட்டு விலகி போறவர்களாக காணப்படுகிறார்கள். விசுவாசம் தேவனோடு சேர்க்கக்கூடியதான் அந்த விசுவாசம். விசுவாசம் இழந்து போனால் முற்றிலும் நாம் தேவனை விட்டு நாம் நம்முடைய ஜீவிதம் எல்லாமே நஷ்டப்பட்டு போகிறதாக காணப்படுகிறது. தேவனுடைய நன்மைகள் முழுவதுமே நாம் இழந்து போகக்கூடியதாக காணப்படுது. ஆக விசுவாசம் என்பது மிக முக்கியமானதாக காணப்படுது. விசுவாசம் நாம் காணப்படாதவர்களாகிய நம்முடைய தேவனை மற்றும் அவருடைய ராஜ்யத்திலே ராஜ்யத்திலே நாம் எதிர்நோக்கி இருக்கிறதான நாம் அதை நாம் விசுவாசத்தின் மூலம் காணப்படாதவைகளை நாம் நிச்சயமாக நம்பி நாம் நம்பப்படுகளும் உறுதியாக இருக்கிறது. உறுதியான ஒரு நிலைமையோடு காணப்பட்டால் மாத்திரம்தான் நாம் என்ன செய்வோமாம், கெட்டு போக மாட்டோம். மற்றபடி இந்த உலகத்திலே நாம் மற்றவர்களுக்கு இடம் கொடுத்ததுனாலே விசுவாசத்தை விட்டு கெட்டு போகிறவர்களாக காணப்படும். கர்த்தருடைய வேதத்திலே பார்க்கும்போது அவ்விதமாக கெட்டு போனதான காரியங்களை அநேக சமூகம் காணப்படுகிறது. வாசியங்கள் ஒன்று ராஜாக்கள் பதிமூன்றாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனத்தை வாசியங்கள். அங்கே ஒரு தீர்க்கதரிசி இடத்தில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், தேவனுடைய மனுஷனிடத்தில், நீ போகிறதான இடத்திலே அப்பம் புசிக்க வேண்டாம், தண்ணீர் குடிக்க வேண்டாம் என சொல்லியிருந்த போதும் முதலாவது ஒரு ராஜா தனக்கு அப்பம் கொடுத்ததான் அந்த ராஜா புசியும்படி புசிக்கும்படியாக சொன்ன பிறதும் அவன் அதை புசியாமல் அதை விட்டுவிட்டான். தேவனுடைய வார்த்தையிலே உறுதியாக காணப்பட்டான். ஆனால் இன்னொரு தருணம் வருகிறது. அப்பொழுது பொய்யாய் ஒரு தீர்க்கதரிசி, ஒரு வயதான தீர்க்கதரிசி சொல்லுகிறான், தேவன் சொல்லியிருக்கிறார், நீ வந்து என்னுடைய வீட்டில் வந்து அப்பம் புசிக்க வேண்டும், தண்ணீர் குடிக்க வேண்டும் என பொய்யாக சொல்வதை அவன் நம்புகிறான். ஆகவே தேவனுடைய வார்த்தையை நம்பவில்லை. தேவன் விளக்கினதான அந்த வார்த்தை, அதாவது தேவன் கொடுக்கிறதான வார்த்தை எல்லாமே தன்னுடைய தனக்கும் தன்னுடைய ஆத்மாவுக்கும் நன்மையை மாத்திரம் கொடுக்கும் என்பதை அறியாத போனதான அந்த மனுஷன், தேவனுடைய மனுஷன், அந்த வேளையிலே தேவனுடைய வார்த்தை விட்டு விலகி அந்த மனுஷன் சொன்னதான அந்த வார்த்தையை நம்பி அங்கே அப்பவும் புசிக்கவும் தண்ணீர் குடிக்கவும் அவன் அங்கே திரும்புகிறான். அப்பொழுது அதை நீர் தேவனுடைய வார்த்தையை விலக்கி தேவனுடைய வார்த்தை விட்டு விலகி அந்த நீர் புசித்தபடினால் அல்லது தேவனுடைய கட்டளை விட்டு மீறினபடியினால் அவன் அந்த விசுவாசத்தை விட்டு பின்வாங்கினபடியினால் அவன் எவ்விதமாக காணப்பட்டான்? அவன் அடுத்து போகிறதான வழியிலே சிங்கம் ஒன்று வெளிப்பட்டது, காணப்பட்டது. அது அவனை அடித்து கொன்று போட்டது. பாருங்கள், அப்படி என்றால் தேவனுடைய வார்த்தைகளை விட்டு நாம் விலகும் போது நமக்கு என்ன நடக்கும் என தெரியாது. பின்வாங்கிறதான ஒவ்வொருவரும் இவ்விதமாக சம்பவங்கள் கர்த்தருடைய வேதத்திலே மாத்திரமல்ல அநேக காரியங்கள் நாமும் அறிந்திருப்போம். ஆகவே நாம் என்ன செய்ய வேண்டுமாம்? எந்த வேளையிலுமே நாம் தேவனை நம்பி பிழைக்கிறவர்களாக காணப்பட வேண்டுமாம். தேவனை சார்ந்து அனுதினமும் நாம் தேவனுடைய வழியை விட்டு விலகாமல் காணப்பட வேண்டுமாம். கர்த்தருக்கு பயந்து அவருடைய வழிகளை கைக்கொள்ளலாக காணப்பட வேண்டுமாம். நாம் கர்த்தரை விட்டு விலகும் போது அல்லது அவரை விட்டு தூரம் போகும்போது அல்லது அவரை விட்டு சோரம் போகும்போது நாம் உப்பை போல நாம் கெட்டு போகிறவர்களாக காணப்படுவோம். அதற்கு பிறகு நாம் ஒன்றுக்கும் பிரயோஜனமற்றவர்களாகவே காணப்படுவோம். ஆகவே கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்வது? நாமே கெ நாம் கெட்டு போவதற்கு பின்வாங்குகிறவர்களாக இராதபடிக்கு நாம் கெட்டு போகாமல் அநேகர் கெட்டு போய் கொண்டே இருக்கிறார்கள். இந்த கடைசி காலத்திலும் கர்த்தருடைய சுவிசேஷத்தை நம்பாதவர்களாக தேவனுடைய எப்-, எதை கர்த்தருடைய வேதம் என்ன சொல்கிறது? நீங்கள் கர்த்தரை அறிகிற அறிவினாலே உலகத்தின் பாவங்களுக்கும் அசுத்தங்களுக்கும் தப்பி ஆஹ், விடுதலையை பெற்றுக்கொள்ளுங்கள் என கர்த்தருடைய வேதம் அழைக்கிறது. எதற்காக கர்த்தருடைய சுவிசேஷம் கொடுக்கப்படுகிறது? இந்த உலகம் பாவத்தின் உ-, நிறைந்ததான இந்த உலகத்திலே பாவத்திலே ஒருவரும் வீழாமல், பாவத்தினாலே சிக்குள்ளாமல், இன்னும் பாவத்தினாலே தங்கள் நித்திய ஜீவனை இழந்து போகாதபடிக்கு தேவன் அழைக்கிறார். ஆனால் அநேகர் அந்த பாவத்திலே அவர்கள் நம்பி விசுவாசத்தை விட்டு விலகி போகிறார்கள். அநேகர் மறுபடியும் அதிலே சிக்கிக் கொள்கிறார்கள். கர்த்தரை அறிந்ததான ஜனங்கள் கூட அநேகர் அந்த கடைசி காலத்திலும் மறுபடியுமாக அந்த பாவத்திற்குள் ஆகிறார்கள். ஆகவே விசுவாசத்தை விட்டு வழி விலகிறார்கள், கெட்டு போகிறார்கள். அவர்களுடைய முன்னிலைமை பின்னிலைமையிலும் கேடுள்ளதாக இருக்கும் என வசனம் சொல்லுகிறது. ஆகவே பாருங்கள், கெட்டு போகிறது, அதன் பிறகு என்ன செய்ய முடியும்? ஒன்றும் செய்ய முடியாத நிலைமை. இவர்கள் மறுபடியும் மறுபடியும் நம்முடைய தேவனாகிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறைகிறவர்களாக காணப்படுகிறார்கள். சிலுவையில் அறைந்ததான இவர்களை மறுபடியும் உயிர்ப்பிப்பது கூடாத காரியம் என வேதம் சொல்லுகிறது. ஆகவே இவர்கள் ஒரு முறை மனம் திரும்பி கர்த்தருடைய வார்த்தையை ஏற்றுக்கொண்ட பிறகு மறுபடியுமாக இவர்கள் மறுபடியும் விட்டதான பாவத்தை மறுபடியும் திரும்பும் போது இவர்களை புதுப்பிப்பது கூடாத காரியம். ஏனென்றால் புதுப்பிப்பது அது சாதாரண காரியம் அல்ல. புதுப்பிப்பது மறுபடியும் மனம் திரும்பி இவர்கள் கெட்டுப்போனதான மனம் மறுபடியும் நல்ல மனதை அடைய வேண்டும் என்றால் இவர்கள் அதற்கான பிரயாசப்பட வேண்டியது அதிகமாக காணப்படும்.
அதற்கு மேலாக கர்த்தருடைய கிருபையும் வேண்டும், அல்லாவிட்டால் கூடாத காரியம். ஆகவே தான் நாம் என்ன செய்ய வேண்டுமா? கெட்டு போகிறவர்களுக்கு கெட்டு போகாமல் பின்வாங்கி நாம் கெட்டு போகாதபடிக்கு விசுவாசிக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். அதே வேளையிலே நாம் விசுவாசிக்கும் போது என்னது நடக்கிறது? ஆத்மா ஈடேறுகிறது, அல்லது ஆத்மா மீட்கப்படுகிறது, ஆத்மா ரட்சிக்கப்படுகிறது, ஆத்மா சமாதானம், சந்தோஷம், தெய்வீக நன்மைகளை பெற்றுக்கொள்கிறது, தெய்வீக ஆறுதல், இவை எல்லாவற்றையும் சொந்தமாக்கிறது. இதெல்லாம் காரணம் என்ன? விசுவாசம் தான். ஆகவே நாம் விசுவாசத்தின் மூலமாக நாம் எதை கேட்டாலும் தேவன் தருகிறார் இருக்கிறார். இன்னும் பாருங்கள், கர்த்தருடைய வேதத்திலே பார்க்கும் மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு வசனத்தை வாசியுங்கள்.
நான் அவருடைய வஸ்திரத்தையாகிலும் தொட்டால் சொ சொஸ்தமாவேன் என்று தன் உள்ளத்தில் எண்ணிக்கொண்டு அவர் பின்னாலே வந்து அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டாள்.
ஆ ம்
இயேசு திரும்பி அவளை பார்த்து, மகளே, திடன்கொள், உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது என்றார். அந்நேரம் முதல் அந்த ஸ்திரீ சொஸ்தமானாள்.
இங்கே பாருங்கள், அந்த ஸ்திரீயை பார்க்கும்போது பெரும்பாடுள்ள ஸ்திரீயாக காணப்படுகிறார். பலரை அணுகி பல வைத்தியமார்களை பார்த்தும் விடுதலை பெற்றுக்கொள்ள முடியவில்லை. அப்பொழுது ஆண்டவரை குறித்து, ஆண்டவரை இயேசு கிறிஸ்துவை குறித்து கேள்விப்படுகிறான். அதன் பிறகு என்ன? விசுவாசம் எல்லாம் அந்த உள்ளத்திலே எண்ணிக்கொண்டு, உள்ளத்திலே எண்ணி முதலாவது அவருடைய உள்ளத்திலிருந்து தான் அது தொடங்குகிறது. தேவன் அவர்களுக்கு அதற்கேற்றதான அந்த வாஞ்சையும் விருப்பம் இருந்ததினாலே உள்ளத்திலே கிரியை செய்கிறார் ஆண்டவர். அது அதுதான் முதலாவது காரியம். அதற்கேற்றதான வாஞ்சை வர வேண்டும். அநேகருக்கு அந்த வாஞ்சை தான் இல்லாதிருப்பதனாலே அந்த உள்ளத்திலே அந்த எண்ணம் வரவில்லை. இங்கே பாருங்கள், அந்த உள்ளத்திலே எண்ணம் கொண்டு அவர் பின்னாலே வந்து அதன் பிறகு ஆண்டவரை பின்பற்றுகிறார், ஆண்டவருடைய பின்னாலே வருகிறார் விசுவாசத்தை கொண்டு. அதற்கு காரணம் அந்த விசுவாசம் தான். உள்ளத்திலே அந்த எண்ணம் கொண்டு அந்த விசுவாசத்தினாலே பின்பற்றுகிறாள். ஆண்டவரே பின்னாலே வந்து தொடர்ந்து வருகிறாள். அதே போலதான் நாமும் காணப்பட வேண்டும். நாம் முதலாவது தேவனை அறிகிறோம், அறிந்து அவர் எவ்வளவு நல்லவர், தம்மை தேடுகிறவர்களுக்கு நன்மை அளிக்கிறவர் என அறிந்திருக்கிறோம். ஆனால் நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் பின்பற்ற மறுக்கிறோம். அவரை தொடர்ந்து நாள்தோறும் ஒவ்வொரு நாளும் பின்பற்றி பின்பற்றி அவரை நாம் சார்ந்து வாழ்வதற்கு விருப்பமில்லாத மனதோடு காணப்படுகிறோம். இங்கே அந்த ஸ்திரீ பின்னாலே வந்து அது அப்படி என்றால் நாமும் தினமும் அவரை ஆண்டவரை இயேசு கிறிஸ்துவை பின்பற்றி நாம் விசுவாசத்திலே காணப்பட வேண்டுமா? அப்பொழுதுதான் என்ன ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வஸ்திரத்தை தொட்டவுடன் ஆண்டவர் அறிந்து கொள்கிறார். ஆண்டவர் பொதுவாக தான் போகிறார். ஆனால் அந்த ஸ்திரீ தான் தேடி அந்த வஸ்திரத்தை தொட்டால் விடுதலை பெற்றாள். அதே போல ஆண்டவர் இருக்கிறவராக இருக்கிறார். யார் யார் அவரை தேடுகிறார்களோ இந்த ஸ்திரீயை போல அவரை தேடுகிறவர்களுக்கு நிச்சயமாக பலன் கொடுக்கிறார். எந்த பாவத்திலிருந்தும் எந்த ரோகத்திலிருந்தும் விடுதலையை கொடுக்கிறார். ஆகவே அவர் அதற்கு வல்லமை உண்டு என்று இந்த விதமாக விடுதலை கொடுக்க வல்லமை உண்டு என்று விசுவாசிக்கிறாயா என கேட்கிறார். அந்த விசுவாசம் எல்லாரும் நாம் எல்லாரையும் பார்த்து கேட்கிறார். நீங்கள் விசுவாசிக்கிறீர்களா விடுதலை பெற்றுக்கொள்ள முடியாது, பாவத்திலிருந்து உங்களை விடுவிக்க கூடும் என நீங்கள் விசுவாசிக்கிறீர்களா என ஆண்டவர் கேட்கிறார். அதே போல நாமும் விசுவாசித்தால் நிச்சயமாக தேவனுடைய நன்மை மகிமையை நாம் காண்போம். ஆகவே பாருங்கள், அந்த ஸ்திரீ தொட்டால் தேவன் அறிந்து கொண்டால் அதன் பிறகு என்ன சொல்லுகிறார்? மறுபடி இருபத்தி ரெண்டாவது வசனத்தை வாசியுங்கள்.
இயேசு திரும்பி அவளை பார்த்து, மகளே திடன்கொள், உன் விசுவாசம் உன்னை இரட்சித்தது என்றார்.
ம் பாருங்கள், மகளே திடன்கொள், உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது. அதன் பிறகு நாம் திடன் கொண்டு அனுபவம் வேண்டும். திடன் பலப்பட்டு திட மனதாயிரு என வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே அநேகர் அந்த திட மனது இல்லாதனாலே பின்வாங்குகிறார்கள். இனி என்ன செய்ய வேண்டுமாம்? ஆண்டவரை அறிந்து விட்டோம், ஆண்டவர் நன்மை தருகிறவரை அறிந்து விட்டோம், விடுதலை பெற்று விட்டோம். ஆனால் நாம் என்ன, அநேகர் திடனற்றதான அனுபவத்திலே காணப்படுவதனாலே அல்லது தேவனிடத்தில் ஒரு உறுதியற்றதான நிலைமை காணப்படுவதனாலே நாளடைவிலே விசுவாசத்தை விட்டு பின்வாங்கி போகிறார்கள். ஆகவே தான் ஆண்டவர் சொல்கிறார், திடன் கொள், திடன் கொள்ள வேண்டும். இனி என்ன செய்ய வேண்டுமாம்? திடன் கொள்ள வேண்டும். ஆண்டவருக்குள் உறுதிப்படுங்கள். அப்பொழுதுதான் உங்கள் விசுவாசம் நிலைக்கும். அந்த விசுவாசம் உங்களை ரட்சிக்கும். அது எதுவரைக்கும்? முடிவு பரியந்தம் நிலைத்திருப்பனே ரட்சிக்கப்படுவான். முடிவு பரியந்தம் வரைக்கும் நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம் அந்த விசுவாசத்தில் நிலைநிற்கும்படியாக. அதற்கென்று நாம் ஒவ்வொருவரையும் தேவன் அழைத்திருக்கிறார். ஆகவே முடிவு வரை உள்ள விசுவாசம் நிலைநிற்க வேண்டும் என்றால் நாம் பின்வாங்குறவர்களாக இருக்கக்கூடாது. அநேகர் பின்வாங்கி கெட்டு போயிருக்கிறார்கள். லோத்தின் மனைவியை கூட பார்க்கும்போது கர்த்தருடைய வேதத்தில் ஆண்டவர் JESUS CHRIST சொல்கிறார், லோத்தின் மனைவி நினைத்துக் கொள்ளுங்கள், ஏனென்றால் பின்வாங்கி கெட்டு போனார். ஆகவே நாமும் அவ்விதமாக கெட்டு போகிறவர்களாக காணப்படாமல் ஆத்மா ஈடற நாம் விசுவாசிகளாக நாம் காணப்பட வேண்டும். கர்த்தருடைய சமூகத்தில் வந்து நாமும் கர்த்தரை நோக்கி இந்த நாள் இந்த வேளையிலும் நாம் எவையெல்லாம் விசுவாசத்தின் மூலமாக ஜெபத்திலே நீங்கள் கேட்பீர்களோ அவைகளெல்லாம் கொடுப்பேன் என வாக்கு பண்ணியிருக்கிறார். அதே வாக்கு தத்தத்தை அவர் தேவன் இந்த நாளில் நிறைவேற்ற வல்லவராக இருக்கிறார். விசுவசிக்கிறவர்கள் அவருடைய மகிமையை காண்பார்கள். ஆகவே ஆண்டவர் நாளும் வந்திருக்கிறதான கர்த்தருடைய சமூகத்தில் தான தேவனுடைய ஜனங்கள் ஒவ்வொருவரும் தாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டியதான என்னென்ன நன்மைகள் விடுதலைகளை தேடி நாளும் வந்திருக்கிறார்களோ அவற்றை விசுவாசத்தின் மூலமாக கேளுங்கள். விசுவாசத்தை விட்டு விடாதீர்கள், காத்திருங்கள். கர்த்தருடைய சமூகத்தில் ஒருவேளை தாமதமானாலும் அது நிச்சயம் வரும், அது மாறாது. வாக்குத்தத்தம் ஒருபோதும் மாறாது என வேதம் நமக்கு தெளிவாக அறிவிக்கிறது. ஆகவே நாளும் பெற்றுக்கொள்ள வேண்டியதான நன்மைகள் ஆசீர்வாதங்களை நாம் காத்திருந்து பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் தாமே நாம் ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் அதிகமாக ஆசீர்வதிப்பாராக. இந்த சபைக்காக, ஊழியத்துக்காக, ஆத்மீக அப்பாவர்களுக்காக, எல்லா காரியங்களுக்காக நாம் விண்ணப்பம் பண்ண கடமைப்பட்டுள்ளோம். அவ்விதமாக விண்ணப்பம் பண்ணுவது மாத்திரமல்ல, இன்னும் நாம் எல்லாவற்றும் எல்லாம் நம்மை நாம் சரியாக அறிந்து மற்றவர்களுக்காகவும் உலகத்திற்காகவும் உலகத்தின் மீட்புக்காகவும் நாம் விண்ணப்பம் பண்ணும்போது கர்த்தர் அளவில்லாமல் ஆசீர்வதிக்கிறார், விடுவிக்கிறார். அந்த ஜனங்களையும் கூட விடுவிக்கிறார். ஆகவே கர்த்தர் சமூகத்திற்கான ஒவ்வொருவரும் தங்களை தாழ்த்தி கண்டுபிடித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே நாம் ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் அதிக அதிகமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். ஸ்தோத்திரம் பிதாவே, ஸ்தோத்திரம் அப்பா பிதாவே, ஸ்தோத்திரம் நல்ல பிதாவே, ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய அன்புக்காக, உம்முடைய சிநேகத்துக்காக, எல்லா கிருபைகளுக்காக ஸ்தோத்திரிக்கிறோம். நல்ல பிதாவே, நேர் ஒவ்வொருவரையும் நல்ல பிதாவே நாள் வரைக்கும் கைவிடாமல் பாதுகாத்து நல்ல பிதாவே இந்த நாள் கூட உம்முடைய நன்மைகளை சொந்தமாய்க்கொள்ள இந்த வேளையிலே நீர் தந்த அன்புக்காக ஸ்தோத்திரம். இந்த ஆராதனையிலே முழு பாகத்திலும் நீர் கூட இருந்த எங்கள் நல்ல பிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். நேர் ஒவ்வொருவருக்கும் ஒருவருக்கு வேண்டியதான நிலைமை எல்லாவற்றையும் நீர் காண்கிறாரீர். எங்கள் பிதாவே, ஒவ்வொருடைய தேவைகளை அறிந்து நல்ல பிதாவே நீர்தாமே நன்மைகளை அதிகமாக அருளி செய்கிற நல்ல தெய்வமே ஸ்தோத்திரம். என்னாலும் வேண்டியதான உம்முடைய இரக்கங்களுக்காக உம்முடைய சமூகத்தை கடந்து வந்திருக்கிறதான ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பார்க்கும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். நல்ல பிதாவே, ரட்சிக்கப்படாத ஜனங்கள், இதுவரைக்கும் பாவத்திலும் சாபத்திலிருந்து விடுதலை பெற்றுக்கொள்ளாத ஜனங்கள் உம்மை விசுவாசித்து பெற்றுக்கொள்ள வேண்டியதான நன்மைகள் விடுதலைகளை பெற்றுக்கொள்ள இருக்கின்றோம். ஆத்மீக விடுதலைகள் நன்மைகளை தேடி சொந்தமாய்க்கொள்ள கிருபை செய்தள்ளோம். நல்ல பிதாவே, இந்நாளிலும் கூட சகல பிணிகளினால் வியாதினாலே பிடிக்கப்பட்டதான சகல ஜனங்களை நீர்தாமே கண்ணோக்கியறலாம், நீர்தாமே சுஸ்தமாக்கியறலாம். சகல கட்டுகளோடு பாவ கட்டுகளோடு மற்றும் வியாதினாலும் பேய்பிசாசின் கட்டுகளினாலும் காணப்படுதான சகல ஜனங்களையும் கூட கண்ணோக்கி அவ்விதமான கட்டுகளிலிருந்து விடுதலையை கொடுக்க முடியாது வேண்டிக் கர்த்தாவே. அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். கவலைகளோடு துக்கங்களோடு பாரங்களோடு ஒரு நாளும் கடத்ததான ஒரு ஜனங்களுக்கும் நீர்தாமே தெய்வீக சமாதான ஆறுதல் சந்தோஷத்தை கட்டளையிடும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். குடும்பங்களிலே நீர்தாமே ஒவ்வொரு ஜனங்களையும் நீர்தாமே கண்ணோக்கியெல்லாம் சமாதானத்தை கட்டிடலாம். நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். எங்கள் பிதாவே, வாக்குத்தத்தத்தை ஒவ்வொருவரும் விசுவாசித்து அதன்படி பெற்றுக்கொள்ளத்தக்கதான விசுவாசமாகிய வரத்தை நீர்தாமே கொடுக்க முடியாது வேண்டிக் கொள்கிறோம். நாளும் கூட நல்ல பிதாவே நீர் அருளி செய்த சகல நன்மைகளுக்காக ஸ்தோத்திரம். இன்னும் நீர்தாமே ஒவ்வொரு நாளும் நீர் அருளி செய்கிற சகல நன்மைகளுக்காக ஸ்தோத்திரம். இன்றைய தினமும் இன்னும் நடைபெறுவதான ஒவ்வொரு ஆராதனைகளிலும் நீர்தாமே ஜனங்களை சந்தித்தெல்லாம் ஆத்மாக்களை வேண்டிதான சகல நன்மையை கட்டளையிடும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். சபை சபை ஆசீர்வாதத்திலும் ஊழியத்தை ஆசீர்வாதத்திலும் சபை மூலமாக ஏராளமான நன்மைகளை நீர் அருளி செய்ய முடியாது வேண்டிக் கொள்ளுங்க தாவே. நாளும் அடியாளுக்காக சகல ஜனங்களுக்காக பாடுகளோடு பிரயாசங்களோடு காணப்படாத ஆத்மீய தகப்பனுக்காக வேண்டிக் கொள்கிறோம். அவருடைய சரீரத்திலே காணப்படாத பலவீனங்கள் எல்லாவற்றையும் நீர் நீக்கிடலாம். நீர்தாமே அவர்களோடு கூட இருந்து தாங்கிடலாம். உம்முடைய பலத்தினால் இடை கட்டிடலாம். அவர்கள் மூலமாக நாங்கள் ஒவ்வொருவரும் ஆசீர்வதிக்கப்பட கிருபை செய்தால் முடியாது வேண்டிக் கொள்கிறோம். உலகத்தை கண் நோக்கெல்லாம் அழிவுக்கேதுவான சகல நிலைமை இந்த உலகம் விடுவிக்கப்பட மீட்கப்பட கிருபை செய்தெல்லாம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். நல்ல பிதாவே, உம்மை நம்பத்தக்கதாக உம்மை சபை அறிய உம்மை சாட்சிகள் அறிய நீர் நாளும் கிருபை செய்ய முடியாது வேண்டிக் கொள்கிறோம். உம்மை சமூகத்தில் வந்து ஒருதான சகல ஜனங்களை கண்ணோக்கெல்லாம் விசுவாசிகள் விசுவாச குடும்பத்தார் மற்ற சகல ஜனங்களையும் கண்ணோக்கெல்லாம் கர்த்தாவே. ஆராதனை முடிந்து வீட்டு பொருதான பிள்ளைகளோடு கூட இருந்தெல்லாம் பாதுகாத்தையும் கால்கள் வெளிச்சமாக இருந்தெல்லாம் இப்படி தெய்வீக பிரசன்னம் எப்போதும் உடைய பிள்ளைகளோடு கூட இந்த வழி நடத்த முடியாது வேண்டிக் கொள்கிறோம். நல்ல பிதாவே, சகல நன்மை நிறைத்தெல்லாம் சபை கொடுத்தான வாக்குத்தத்தங்களை நினைவு கூர்ந்தெல்லாம் சபையிலே காணப்பட கடன் கஷ்டம் நீங்க எல்லாம் எல்லாவற்றையும் நீர் கூட இருந்தாலும் எப்போதும் கூட இருந்தெல்லாம் சகல நன்மை நிறைத்தெல்லாம் குற்றங்கள் குறைகள் எல்லாவற்றையும் தயவாரும் மன்னித்தெல்லாம். யாவர் மேலும் கிருபையாரும் இரக்கமாரும் அன்பாரும் தயவாரும் மீட்பர் இயேசு நாமத்தில் ஜெபங்களும் எங்கள் அன்பு நிறைந்த பரமபிதாவே, ஆமேன். கர்த்தராகிய JESUS CHRIST வின் கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நாம் அனைவரோடும் சபையத்தோடும் கூட இருப்பதாக. ஆமேன்.